அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் ஒரு அற்புதமான அதிசயமான ஒரு கோயிலை தாங்க பார்க்க போகிறோம். இது 1200 வருடங்கள் பழமையானது. இந்த கோயில் குன்றின் மேல் அமைந்திருக்கிறது. அப்படியே சுற்றி பார்த்தோம் அப்படின்னா கண்ணுக்கு இனிய குளிர்ச்சியான பசுமையான இயற்கை காட்சிகள் நம்மளுடைய மனதை கொள்ளை கொள்ளும். இந்த கோயிலினுடைய அதிசயம் அற்புதம் என்ன அப்படின்னா, சில நட்சத்திரக்காரங்களுக்கு சில இடத்துல போனால் பரிகாரம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரே இடத்துல 27 நட்சத்திரக்காரங்களுக்கும் தோஷ நிவர்த்தி கிடைச்சா எப்படி இருக்கும்? அந்த கோவில் தாங்க இந்த கோவில். அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத நட்சத்திரகிரி சுயம்பு சிவ சுப்பிரமணிய சுவாமி ஆலயம். இது எலத்தூர் மோட்டூர்ன்ற இடத்துல இருக்குங்க. இதை வந்து நட்சத்திர கோவில்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. முருகனே பூலோகத்திற்கு இறங்கி வந்து பூஜை செய்த இடம். இதனுடைய ஸ்தல வரலாறை கேட்டிங்கன்னா பிரமிச்சு போயிடுவீங்க. ஒரு முறை முருகரை பிரம்மஹத்தி தோஷம் பற்றி கொண்டது. பார்வதி தேவியின் வழிகாட்டுதலின் பேரில் வடக்கு முகமாக பாயும் செய்யாரின் மேல்கரையில் 7 கரைகண்டீஸ்வரரையும் கீழ்கரையில் 7 கைலாசநாதரையும் பிரதிஷ்டை செய்து முருகன் ஒரு மண்டலம் பூஜித்து பிரம்மஹத்தி தோஷம் நீங்க பெற்றார். முருகனுக்கு பிறகு இங்கே ஒரு சிவாச்சாரியார் இந்த 14 ஆலயங்களிலும் பூஜை செய்து வந்தார். அவருக்கு உதவியாக ஒரு பூஜாரியும் இருந்தார். இவர்கள் இருவரும் வருடா வருடம் ஆடி கிருத்திகையன்று திருத்தணிக்கு சென்று முருகனை வழிபடுவது வழக்கமாக கொண்டிருந்தார்கள். ஒரு முறை திருத்தணிக்கு போக முடியாமல் போய்விட்டது. அப்பொழுது அவர்கள் மிகவும் மன வருத்தத்தோடு அதையே நினைத்து நினைத்து வருந்தி உறங்கி போனார்கள். இருவரின் கனவிலும் முருகப்பெருமான் ஒரே நேரத்திலே தோன்றி, நான் இங்கே இருக்க நீ ஏன் என்னை திருத்தணியில் சென்று தேடுகிறாய்? நான் நட்சத்திரகிரி குன்றின் நடுமலையில் நடுநாயகமாக சுயம்பு ரூபத்தில் ஸ்ரீ சிவ சுப்பிரமணிய ஐக்கிய பாவத்தில் ஸ்ரீ சிவசுப்பிரமணியராக ஞானமே வடிவாக இருக்கிறேன். இந்த உலகில் சூரியனும் சந்திரனும் இருக்கும் வரை 27 நட்சத்திரங்களும் வேறு எங்கும் சென்று வணங்காத சிவசர்வமும் என்னை நித்தமும் வழிபட்டு கொண்டு வருகின்றன. நீங்கள் இந்த இடத்திலே ஆலயம் எழுப்பி வழிபாடு செய்தால் எதிர்காலத்திலே இது மிகவும் மகிமை பெற்ற பிரபலமான கோவிலாக மாறும். நான் தம்பதி சமேதராக அமர்ந்து நித்தமும் சிவபூஜை செய்கிறேன் என்று கூறி மறைந்தார். திடுக்கிட்டு விழித்த அவர்கள் ஊரிலே சென்று சொல்ல, விடியற்காலை ஊர் மக்கள் அனைவரும் திரண்டு மலையடிவாரத்திற்கு வருகிறார்கள். அங்கிருக்கும் சந்திர புஷ்கரணி என்னும் சுனையிலிருந்து ஒரு நாகம் புறப்பட்டு மேலே செல்கிறது. இவர்களும் பின்னாலேயே செல்கிறார்கள். அந்த மலையின் உச்சியிலே நடுவிலே புதர் மண்டி கிடக்கிறது. கள்ளியும் சப்பாத்தியும்.
அதனுள் பாம்பு புகுந்து விடுகிறது. அதன் பிறகு அந்த கள்ளி சப்பாத்தை எல்லாம் எடுத்து சுத்தம் செய்து பார்க்கிற பொழுது முருகப்பெருமான் அங்கே சுயம்புவாக காட்சியளிக்கிறார். அன்றிலிருந்து பெருமானை பிரதிஷ்டை செய்து வணங்கி வருகிறார்கள். நான் இந்த கோயிலின் ஸ்தல வரலாறை சொல்லுகிற பொழுது நீங்கள் கண்ட அத்தனை காட்சிகளும் இந்த திருக்கோயிலின் காட்சிகள்தான். இப்போ நாம் பார்க்கறது உற்சவமூர்த்திகள். உற்சவமூர்த்திகளை வச்சிருக்கிற அந்த ஹாலில் சுற்றி அற்புதமான சித்திரங்கள் தீட்டப்பட்டிருக்கிறது. இந்த கோயில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குங்க. போலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சரியாக 16வது கிலோமீட்டரில் இது இருக்குது. போலூர்லேருந்து திருவண்ணாமலை நோக்கி போகிற போது செங்கம் வருது இல்லைங்களா, அங்கேருந்து 7 கிலோமீட்டரில் இந்த கோயில் இருக்குது. அங்கே இருக்கவங்க யாரை கேட்டாலும் இந்த கோயிலுக்கு போகிற வழியை சொல்லுவாங்க. இந்த காணொளி உங்களுக்கு ரொம்பவும் உபயோகமாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எல்லா காட்சியும் பார்த்து மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு Aanmeega Pathaiyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனாக உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.